நாட்டில் நிலவக்கூடிய மோசமான வானிலை காரணமாக சொந்தங்களை தூர இடங்கள்ல விட்டுட்டு தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டு தொலைபேசி மூலமா அழைப்பினை ஏற்படுத்தி சொந்தங்கள் எப்படி இருக்கிறாங்க, பாதுகாப்பான முறையில இருக்கிறாங்களா, அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத கேட்டு அறிய முடியாம தவித்து கொண்டிருக்கிற சொந்தங்களுக்காக தான் இந்த காணொளி. இந்த தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறதால நிறைய பேருக்கு லைன் கிடைக்காம தெரிஞ்ச எல்லாருக்குமே கால் பண்ணி பண்ணி யாருக்குமே லைன் கிடைக்கல. எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்றத அறியாம இப்போ கொழும்புல மழை குறைஞ்சிருச்சு, அதனால ஊருக்கு போய் நேர்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு யாராவது முடிவு பண்றீங்கன்னா தயவு செஞ்சு அந்த முடிவை இப்போதைக்கு எடுக்காதீங்க. கொழும்புல இப்போதைக்கு மழை குறைவடைந்திருக்கு. இது ஒரு கணிசமான அளவுல தான் குறைவடையும், ஒரேடியா நிக்காது அப்படின்றதால அவசரப்பட்டு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளாதீங்க. பல்வேறு பகுதிகளில் பல்வேறு வீதிகள் இப்பொழுது மூடப்பட்டிருக்குது. மண் சரிவு காரணமாகவும் வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் மூடப்பட்டிருக்கு அப்படின்றதால பாதுகாப்பான முறையில நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கேயே இருங்க. வெள்ளப்பெருக்கோ அல்லது மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் வருது அப்படின்ற சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற பிரதேசத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போங்க. ஆனா தூர பிரதேசங்களுக்கு உங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்க. இப்பொழுது கண்டி கொழும்பு பிரதான வீதியினுடைய யக்கல பகுதி பிரதான வீதி மூடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் வீதிகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்றதால உங்களுடைய சொந்தங்களுடைய நிலைமையை கண்டறிந்து கொள்வதற்காக நேரில் செல்ல வேண்டும் அப்படின்ற முடிவை தயவு செய்து எடுக்காதீங்க, தவிர்த்து கொள்ளுங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே பாதுகாப்பான முறையில இருங்க, வீடுகள்ல இருங்க. உங்களுடைய வீடு சிவப்பு எச்சரிக்கைக்கு உட்பட்ட பிரதேசத்துல இருக்கு அப்படின்னா மட்டும் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருங்க. தூர இடங்களுக்கு பயணிப்பதை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்றத உங்களுக்காக அன்போட பொறுப்போட ஞாபகப்படுத்திக் கொள்றோம். தொலைத்தொடர்பானது ஓரிரு நாட்களில் அல்லது நாளைக்குள் சரிவரும் என்று கூறப்படுகிறது. எனவே நாளை வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்து உங்களுடைய சொந்தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இவ்வாறான வானிலை தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள சூரியனோடு இணைந்திருங்கள்.